வணக்கம் நண்பர்களே, இன்றைய நாளில் நம்முடைய AMIT TEVA YouTube சேனலில் மருத்துவ குறிப்புகளை குறித்து பார்க்க போகிறோம். சித்த மருத்துவ குறிப்புகளை குறித்து கடந்த முறையும் பார்த்தோம், இந்த முறையும் அதை குறித்து பார்க்க போகிறோம். இன்றைய நாளிலே கீழாநெல்லியினுடைய பயன்கள் என்னென்ன, அவை எவ்வாறு உதவுகிறது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கீழநெல்லி செடியை பிழிந்து சாறு எடுத்து அதனை தலையில் தேய்த்து குளித்து வந்தால் முடி உதிர்வது நின்றுவிடும். அடுத்தபடியாக கீழநெல்லி இலையுடன் உப்பு சேர்த்து அதனை சொறி சிரங்கு அரிப்பு உள்ள இடங்களில் தடவினால் குணமாகும். பல் கூச்சம் இருந்தால் கீழநெல்லி வேரை வாயில் போட்டு 2 நிமிடம் மென்றால் போதும், உடனே பல் கூச்சம் போய்விடும். மிகச்சிறந்த மருத்துவ குறிப்பு. இதை நாம் அன்றாடம் பயன்படுத்தி வந்தோமேயானால் நம்முடைய இயற்கையாகவே இலவசமாகவே இது நமக்கு பலன் கொடுக்கும். சிறிது சீரகத்துடன் கீழநெல்லி வைத்து அரைத்து எலுமிச்சை சாற்றில் சேர்த்து பருகி வர கல்லீரல் கோளாறுகள் குணமாகும். சிறிது சீரகத்துடன் கீழநெல்லியை வைத்து அரைத்து எலுமிச்சை சாற்றில் சேர்த்து பருகி வர கல்லீரல் நோய் குணமாகும். மிகச்சிறந்த மருத்துவ குறிப்புகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த அரிய மருத்துவ குறிப்புகளை நாம் அன்றாடம் ஒரு முறையாவது பயன்படுத்தி வந்தோமேயானால் நம்முடைய உடல் சீராகும். கீழநெல்லி இலையுடன் உப்பு சேர்த்து தடவி குளிக்க சொறி சிரங்கு நமைச்சல் நீங்கும். அடுத்தபடியாக மஞ்சள் காமாலை, உடலில் உண்டாகும் வெப்பம், உடலில் ஊறிய மேகம், தாது வெப்பம், நீரிழிவு இவற்றை போக்க உதவுவது கீழநெல்லி பொடியாகும். கீழநெல்லி பொடியை மஞ்சள் காமாலைக்கு உடலில் உண்டாகும் வெப்பம், உடலில் ஊறிய மேகம், தாது வெப்பம், நீரிழிவு இவற்றை போக்க உதவுவது கீழநெல்லி பொடியாகும். கீழநெல்லி பொடியை நாம் அன்றாடம் பயன்படுத்தும் போது மேற்கண்ட அனைத்து விதமான நோய்களும் குணமடைகிறது.
கீழநெல்லி விதையை தூளாக்கி அரிசி கழுவிய நீருடன் உட்கொள்ள செய்தால் 2 நாட்களில் இரத்த பெரும்பாடு தணியும். இரத்தப்போக்குள்ளவர்கள் உள்ள பெண்கள் இந்த கிழநெல்லியை பயன்படுத்தினால் உதிரப்போக்கு சரியாகிவிடும். திப்பிலி கொடியின் விதை பல மருத்துவ பயன்கள் உடையது. திப்பிலி லேகியம் சுவாசம், வயிற்றுவலி, பெருவயிறு, ஜீரம் இவைகளை குணப்படுத்தும். அடுத்தபடியாக திப்பிலி விழுதை நெய்யில் பக்குவம் செய்து இந்துப்பு கலந்து உட்கொள்ள செய்தால் இருமல் தணியும். பால் சோற்றை மட்டும் உணவாக கொண்டு திப்பிலியை உட்கொள்ள செய்தால் மூல நோய் தணியும். தேனுடன் கலந்த திப்பிலி பொடி சளி, இருமல், ஆஸ்துமா, விக்கல் ஆகியவற்றை குணப்படுத்தக்கூடியது. மிளகுடன் கலந்த திப்பிலி பொடி மயக்கம் மற்றும் உணர்ச்சிமின்மைகளை உணர்வுகளை தூண்டும் மூக்குப்பொடி பொடியாக செயல்படுகிறது. வெறிநோய், பீனிசம், ஜீரம் இவற்றை போக்கி உடலில் வெப்பத்தை குறைக்க உதவுவது துளசி பொடியாகும். காலில் வீக்கம் ஏற்பட்டால் துளசி அரைத்து தடவி வந்தால் வீக்கம் குறையும். துளசி விதை பொடியை தேனில் குழைத்து சாப்பிட நரம்பு தளர்ச்சி குணமாகும். துளசி இலைகளை சிறிது எலுமிச்சம் பழச்சாறு விட்டு அரைத்து படர்தாமரை புண்களுக்கு போட்டு வந்தால் குணமாகும். மலேரியா காய்ச்சலுக்கு துளசி இலையுடன் 4-5 மிளகு சேர்த்து மென்று தின்று வந்தால் காய்ச்சலின் வீரியம் குறையும்.
துளசிச்சாறு இஞ்சிச்சாறும் சமமாக எடுத்து தேனுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலி, மூச்சு பிடிப்பு பறந்து போய்விடும். அதிகாலை எழுந்ததும் துளசி இலை சாற்றில் ஒரு மேஜை கரண்டி தேன் கலந்து பருகினால் மிகவும் நல்லது. துளசி இலையை கசக்கி முகத்தில் தேய்த்து காய விட்டு குளித்து வர முகம் அழகு பெறும். கருந்துளசி சாறு எடுத்து தினசரி சளி போகும் வரை அருந்தலாம். துளசி இலையை அரைத்து தலையில் தடவி குளித்து பிறகு சாம்பு போட்டு குளித்து வந்தால் பேன்கள் வராது. பேன்கள் உள்ளவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக காணப்படுகிறது. துளசி இலைகளை சிறிது எடுத்து கொதிக்க வைத்து ஏலக்காய் தேன் கலந்து சாப்பிட சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பிறக்கும். துளசி சாறுடன் கல்கண்டு சேர்ந்து சாப்பிட்டால் வாந்தி நிற்கும். குழந்தைகளுக்கு ஒரு மாதம் ஆனால் காய்ச்சி ஆறிய நீரில் துளசி இலையை போட்டு ஒரு டீஸ்பூன் குடிக்க கொடுத்தால் இருமலுக்கு நல்லது. துளசி வளர்த்தால் விஷ ஜந்துக்கள் வராது. மழைக்காலத்தில் ஏற்படும் இடியினால் வீட்டிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. வெண் துளசி இலைச்சாறு பிழிந்து கொதிக்க வைத்து சமளவு தேன் கலந்து கண்களில் மை போல் இட்டால் கண் பொங்குதல் தணியும்.